தமிழ்அவ்வை வழங்கும் சார்பெழுத்துகள். தொகுத்து வழங்குபவர் சே. ஜானகி. சார்பெழுத்துகள். சார்பெழுத்துகள். சார்பெழுத்துகள்னா என்ன? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துகள் சார்பெழுத்துகள். நம்ம ஏற்கனவே முதல் எழுத்துகள்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். உயிரெழுத்துகள் 12ம் மெய்யெழுத்துகள் 18ம் ஆக 30 எழுத்துகள் சேர்ந்தது தான் முதல் எழுத்துகள். அப்படிப்பட்ட முதல் எழுத்துக்களை சார்ந்து வரதுனால இதுக்கு பேர் சார்பெழுத்துகள். சார்பெழுத்துகள் 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சார்பெழுத்துகளில் உயிர்மெய், ஆயுதம் இவை இரண்டை மட்டும் இந்த காணொளியில் பார்க்கலாம். உயிர்மெய், உயிர் மெய், உயிர்மெய். உயிரும் மெய்யும் சேர்ந்து வருவது. அதாவது இக்கு குட்டல் ஆ கா, மெய்யெழுத்து, உயிரெழுத்து, உயிர்மெய்யெழுத்து. ஆக உயிர்மெய்யெழுத்து 216. இவ்வாறு உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வருவதினால் இது சார்பெழுத்துகள் ஆகும். இந்த எழுத்தோட அதிசயத்தை பாருங்க. அம்மா. இந்த உலகத்துக்கு உடலையும் உயிரையும் கொடுத்தது அம்மா. ஆனால் அந்த அம்மாங்கிற எழுத்தை பிரித்து பாருங்களேன். ஆ உயிரெழுத்து உயிர், இம் மெய்யெழுத்து மெய். இந்த உயிரும் மெய்யும் தோன்ற காரணமாக இருந்தது அம்மா.
ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து என்பது 3 புள்ளிகளை உடையது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம் என்ற வேறு பெயர்களையும் கொண்டது. இந்த ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. சொல்லுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வராது, நடுவில் மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டா அஃது, எஃகு இதெல்லாம் சொல்லலாம். இதை கவனிச்சா தெரியும், அந்த ஆயுத எழுத்துக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து வரும், ஆயுத எழுத்துக்கு பின்னாடி ஒரு வல்லினமை உகரத்தோடு சேர்ந்து வரும். இந்த மாதிரி தான் ஆயுத எழுத்து வரும். ஆக உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து என தமிழ் எழுத்துகள் 247.
நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.